காலை தியானம் டிசம்பர் 15. தலைப்பானது பாவ மன்னிப்பின் ஆசீர்வாதங்கள். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் 32:1. கொரியா நாட்டு மக்களுக்கு ஒரு வினோதமான புத்தாண்டு பழக்கம் உண்டு என்று கூறப்படுகிறது. கடந்த ஓர் ஆண்டு முழுவதும் நிகழ்ந்த விருப்பத்தக்காத காரியங்கள் எல்லாம் மறந்து புத்தாண்டில் ஒரு புதிய ஆரம்பம் செய்வார்கள். விட்டுவிட வேண்டிய தீய பழக்கங்கள், பிறரை மன்னிக்க வேண்டிய காரியங்கள் ஆகியவற்றை ஒரு பட்டத்தில் எழுதி அந்த பட்டத்தை பறக்க விட்டு அது கண்ணு கெட்டாத தூரம் சென்றுடன் அந்த பட்டத்தை பிடித்திருக்கும் நூலை அறுத்து விடுவார்கள். பட்டம் மறந்து விட்டதே போல அவர்கள் பாவங்களும் முற்றிலும் மறைந்து விட்டது என்பார்கள். தாவீது பத்சேபா அவளுடைய பாவத்தில் ஈடுபட்ட பின் எழுதிய 4 சங்கீதங்களில் 32ஆம் சங்கீதம் ஒன்று. தூய அகஸ்டின் தனது கடைசி காலத்தில் வியாதியாய் படுத்திருந்த போது இந்த சங்கீதத்தை தனது படுக்கைக்கு எதிர்ப்புறத்தில் எழுதி வைத்திருந்தார். மார்ட்டின் லூத்தரும் இது மிக விருப்பமான சங்கீதமாயிருந்தது. இந்த சங்கீதத்தின் முக்கிய கருப்பொருள் மன்னிப்பு என்பதாகும். கர்த்தரிடம் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் நம்முடைய பாவத்தை மன்னித்து அதை மூடி போடுகிறார். நம்முடைய அக்கிரமத்தை நிராகரித்து சுத்தமான இருதயத்தை நமக்கு அருளுகிறார். நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றுகிறார். பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருப்பதின் பொருள் மகிழ்ச்சி மட்டுமல்ல, சமாதானமும் விடுதலையும் ஆகும். பாவ உணர்வு நமது மகிழ்ச்சியை எடுத்து போடுகிறது. இது நம்முடைய ஆற்றலை உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வீணாக்கும். குற்ற உணர்வு நம்மை வாதித்து கொண்டே இருக்கும். கர்த்தரிடம் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு மறைவிடமாயிருந்து நம்முடைய இக்கட்டு கண்ணிலிருந்து பாதுகாப்பார். இரட்சணிய பாடல்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வார். கர்த்தர் நம்மீது கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுவார். கிருபைகளால் சூழ்ந்து கொள்ளும்படி செய்து நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாக வழிநடத்துவார். கர்த்தரை துதிக்கும்படி தேவனுக்கு சாட்சியாக நம்மை நிலைநிறுத்துவார். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். சங்கீதம் 32 வாசிக்கிறோம். ஆண்டவரே, நான் அக்கிரமத்தை மறைக்காமல் பாவத்தை உம்மிடத்தில் அறிக்கை செய்கிறேன் என்று தேவனுக்கு மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த நேரத்தில் எங்களுடைய அக்கிரமத்தையும் கருத்தில் மறைக்காமல் அப்போ பாதப்படியில் வைக்கிறோம். அப்போ எங்கள் பாவங்களும் பாதப்படியில் வைக்கிறோம் ராஜா. எங்கள் பாவங்களை அக்கிரமத்தை மன்னித்து எங்களுக்கு கருத்த மன மகிழ்ச்சியாக எங்களை செய்யும் அப்பா. உன் பாதை நாங்கள் வரும்படி எங்களுக்கு கிருபை செய்து வாசிக்கிற பிள்ளைகள் கேட்கிற பிள்ளை அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.